கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய இறைவார்த்தை ஆதியாகமம் 24:58. ரெபெக்காளை அழைத்து, நீ இந்த மனிதனோடே கூட போகிறாயா என்று கேட்டார்கள். அவள் போகிறேன் என்றாள். Genesis 24:58. Then they called Rebekah and said to her, Will you go with this man? And she said, I will go. Eliezer ரெபெக்காளின் பெற்றோர் மற்றும் குடும்பத்தாரிடம் காலையிலே எழுந்து அவர்களுடைய பிரயாணம் உட்பட ஆயத்தமான போது, பெண் 10 நாளுக்காகிலும் எங்களோடு இருக்கட்டும், பிற்பாடு போகலாம் என்று அவர்கள் சொல்லுகின்ற அந்த சமயத்தில் எலியேசர் கர்த்தரின் பிரயாணத்தை வாய்க்க பண்ணியிருக்க நீங்கள் எனக்கு தடை செய்யாதிருங்கள் என்று சொல்லி பெண்ணை அழைத்து அவள் வாய்ப்பிறப்பை கேட்போம் என்று குடும்பத்தார் சொல்ல, ரெபெக்காளை பார்த்து நீ இந்த மனிதனோடே போகிறாயா என்று கேட்க உடனடியாக மறுப்பு எதுவும் சொல்லாமல் போகிறேன் என்றார் என்பதைத்தான் இங்கே நாம் வாசிக்கிறோம். ஆகவே இதிலிருந்து எலியேசரின் வார்த்தையை கவனித்து கொண்டிருந்த ரெபெக்காள் அவர் தேவனுடைய சரியான நடத்துதலை புரிந்து கொண்டு தன்னை தேவ சித்தத்திற்கு அர்ப்பணித்து விரைவான சரியான குழப்பமில்லாத ஒரு தீர்மானத்தை எடுக்கிறவராக ரெபெக்காளை நாம் இங்கே கவனிக்கிறோம். ஆகவேதான் உடனடியாக நான் போகிறேன் என்று ரெபெக்காள் சொன்னதை நாம் கவனிக்க முடிகிறது. ஆகவே ரெபெக்காள் தேவனுடைய திட்டங்களையும் சித்தங்களையும் தெளிவாக புரிந்து கொண்டு கர்த்தருடைய காரியங்களுக்கு தடையாக இருக்கக்கூடாது என்கின்றதை மனதிலே வைத்து நல்ல ஒரு தீர்மானத்தை எடுக்கக்கூடிய ஒரு சகோதரியாக இருந்தார்கள் என்பதை இந்த வேத வசனத்திலிருந்து அறிந்து கொள்கிறோம். ஆண்டவர் இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.